ஹலோ மக்களை, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது யானைமலை ஜெயின் படுக்கைங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு புறமாக அமைஞ்சிருக்குது. அதாவது ஒத்தக்கடை அப்படின்ற ஊரில் இந்த யானைமலை அமைஞ்சிருக்குதுங்க. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் 300 அடி 3 கிலோமீட்டரு நீளம் கொண்டது. மக்களே, இந்த மலையோட பேர் வந்து யானைமலை. எதுக்கு அந்த பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையை பார்க்குறதுக்கு ஒரு படுத்திருக்கக்கூடிய யானை மாதிரி இந்த மலை இருக்கும். அதனால் இதன் பெயர் யானைமலை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மலை வந்து நீளமாக இருக்கும். அதாவது 3 கிலோமீட்டர் நீளங்க. இங்கே உள்ளவங்க என்ன சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்க்குறது வந்து பாதி மலை தாங்க, மீதி மலை எல்லாமே வெட்டி எடுத்துட்டாங்க. நம்ம எடுத்தது போக நம்ம கொஞ்சம் மலை தான் பார்த்துட்ருக்கோம் இப்போ நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தோம்னா இந்த கொஞ்சம் மலை இவ்வளோ பெருசாக இருக்குது, இதுக்கு முன்னாடி வெட்டின மலை அது எவ்வளோ நீளமாக இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க கொஞ்சம். மக்களே, நாம் வந்து இப்போ ஜெயின் படுக்கை பக்கமாக வந்துட்டோம். நம்ம மேலே இருந்து அப்படியே சுற்றி மதுரையோட அந்த முழு வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. மக்களே, நாம் வந்து இப்போ ஜெயின் படுக்கை பக்கமாக வந்துட்டோங்க. நம்ம அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மலையோடைய கழுகு பார்வை, அதாவது ட்ரோன் ஷாட், அதை நம்ம அப்படியே பார்க்கலாம் வாங்க. மக்களே, நாம் அப்படியே ஜெயின் படுக்கை கிட்ட வந்துட்டோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சமணத்துறவிகள் இங்கே வாழ்ந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 8 படுக்கைங்க. 8 படுக்கை வெட்டி இந்த மலை மேலே தவம் செஞ்சதாக சொல்லப்படுது. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்திருக்காங்க மக்கள்.
இந்த படுக்கையை ஒட்டி அப்படியே மேலே பார்த்தோம்னா அந்த பாறையில் கல்வெட்டு இருக்குதுங்க. அதாவது தமிழி கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் அப்படி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படுக்கையை வந்து யார் எங்களுக்கு வெட்டி கொடுத்தாங்க அப்படின்னு அந்த இங்கே வாழ்ந்த சமணர்கள் அதில் கல்வெட்டாக வெட்டி வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவக்குன்றத்து உறையுள் பா தந்தான் ஏரி ஆரிதன் அத்துவாயி அரிட்ட காயிபன் அப்படின்னு அந்த கல்வெட்டு இருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏரி ஆரிதன் அத்துவாயி அரிட்ட காயிபன் அப்படின்ற ரெண்டு நபர் வந்து ஜெயின் படுக்கையை அந்த சமண முனிவர்களுக்காக வெட்டி கொடுத்துருக்காரு. அதை ஞாபகமாக தான் அவங்க பேர் அதில் பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டில் அந்த ரெண்டு பேர்த்து பேருக்கு முன்னாடி இவக்குன்றத்து உறையுள் பாத்தந்தான் அப்படின்னு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ அப்படின்னா யானைங்க, குன்றத்து அப்படின்னா மலை, அதாவது யானை மலை. இந்த பேர் வந்து அப்போவே இருந்திருக்குது, யானை மலைன்ற பேர்.